டி கருப்பணன். கண்மணி இல்லாத உலகத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னா கனவு உலகத்துல தான் இருக்கணும் பெட்டி கடை மச்சான்.
அதான். ஆமா. கார்த்திகா எங்கடா?
கார்த்திகாங்கிற ஒரு ஐடி எனக்கு தெரிஞ்சு இல்லையே மச்சான்.
நித்யா சாய் குட்டி அக்கா.
கிருத்திகா வேணா இருக்கு, கார்த்திகா யாரு? எனக்கு தெரியாமயே இன்னொன்னா.
என்னடா இன்னைக்கு ஒரே சண்டையா இருக்கு.
மிஸ்டர் சாய்குட்டி அவருக்கு தெரியுங்க.
அண்ணா என்னை கூப்பிட்டுட்டா எனக்கு என்ன இது?
உங்களுக்கு முன்னாடி அவருக்கு எனக்கு நல்ல நான் பேசியிருக்கிறேன் அவர்கிட்ட.
ம் ம். யாரு கிருஷ்ணா கூடயா?
பெட்டிக்கடை மச்சான் கூடங்க.
அப்படியா? சரி சரி சரி. நீங்க எந்த ஊரு?
நான் கரியாம்பட்டிங்க, ஒட்டன்சத்திரம் தாலுக்கா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
கரியாம்பட்டி.
இன்னும் மேல சொல்லணுமா?
ஆ, தெரியுமே கரியாம்பட்டி.
என்னங்க?
கரியாம்பட்டி தெரியும்னு சொன்னேன்.
அதான் அட்ரஸ் சொல்லியிருக்கிறேனே ஆல்ரெடி நான் 2-3 தடவை. இன்னொரு தடவை சொல்லணுமான்னு கேட்டேன்னு.
அப்படியா? இல்ல இல்ல, வேணாங்க வேணாங்க. விவசாயம் பண்றீங்களா?
இப்ப மரம் வளர்ப்பு பத்தி சொல்லணும்னு நினைச்சேனுங்க, அதனால தான் வந்தேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
வருஷா வருஷம் வந்து நம்மளதுல வந்து வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு 2லேருந்து 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாகிக்கிட்டு இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பேப்பரில்.
தெரியும் தெரியும். ம், வெப்பநிலை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வெப்பநிலை அதிகமாகிறது, பருவகாலம் வந்து மழை வந்து கரெக்டாக சரியாக பெய்யாமல் பருவநிலை வந்து முன்னாடி பின்னாடின்னு மாறி மாறி பெய்யுது தெரியுங்களா?
ம் ம். ஆமா, இப்ப மழையே பெய்யாத இடம் இப்ப மழை பெய்யுது.
இது ரெண்டுக்கும் அடிப்படை காரணம் மரம் வந்து 33% இருக்க வேண்டியது தமிழகத்தில் 11%, இந்தியா அளவில் 22% இருக்குது.
ஆ, சரி சரி. ம்
அதனால வந்து பூமி வெப்பமயமாகறதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன மைனஸ்னு ஒரு இதில் பார்த்த இதை சொல்கிறேன்னு பொதிகை டிவியில் ஒருத்தங்க PhD முடித்தவங்க சொல்லியிருந்தது.
ம் ம். சரி சரி.
அதாவது வைரஸ் சம்மந்தமாக ஆராய்ச்சி படிப்பு முடித்தவங்க சொன்னது. அவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, வருஷா வருஷம் இப்படி இதாகிறதுக்கு எல்லாம் இது அண்டார்டிகா நிறைய பேர்த்துக்கு தெரியும், பனிப்பிரதேசம்.
ஓகே. ம் ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் ப்ரோ, எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது, பாடுன்னா ஓடிடுவீங்க.
அப்ப பார்த்தீங்கன்னா, அந்த பனியில உறைஞ்சு இருக்கிற வைரஸ் அந்த காலத்துல இருந்த வைரஸு சேர்ந்து வரலாம். இந்த கொரோனா பீரியட்ல ஒருத்தங்க PhD முடிச்சவங்க, அதாவது வைரஸ் சம்மந்தமா ஆராய்ச்சி படிப்பு முடிச்சவங்க சொன்ன விஷயம் இது.
ஆ ஆமா. நியூஸ்ல பார்த்தேன். கரியாம்பட்டி சுப்பிரமணி வாத்தியாரு எப்படி இருக்காரு? தாத்தா இந்த கமெண்ட படிச்சு சொல்லு அவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கோல்டு கிங் நீங்க எந்த ஊரு? ஆல்ரெடி 2, 3 தடவை என்னை கேட்டிருக்கீங்க. அட்ரஸ் எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு லைவ்ல.
நானும் அத பத்தி கேட்டேன் ரகுபதி. அதுல வந்து இன்னும் வைரஸ் எல்லாம் உயிரோடயே இருக்குதாம். இன்னும் அழியவே இல்லையாம். அந்த பனி.
சிஸ்டர் நம்மளுக்கு வேக்சின் போடுறாங்களே, அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல வச்சிருக்கையில அதோட செயல்பாடு ரொம்ப குறைஞ்சிரும்.
ஆ. ஆமாமா. ம்.
நம்மளுக்கு குடுக்குற வேக்சினே வந்து அத வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு ஹீட் பண்ணி சடனா வந்து ஃப்ரீ பண்ணி வச்சு குடுக்குறாங்க.
ம்.
அதுதான் உண்மை.
சரி, சரி. ம்.
அப்படி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கிற வைரஸ் புதுசு புதுசா இன்னும் நெறைய இருக்கலாம்.
ம்.
கண்டிப்பா விவசாயம் நான் வந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டு வச்சேன். பட் வந்து இப்ப இந்த மழை வந்து எங்க இதுல மானாவாரி பூமியில வச்சேன்.
சரி, சரி.
மழையை எதிர் நம்பி. பட் வந்து காஞ்சிட்டுது.
ம்.
2 தான் இருந்துச்சு. 270 வேப்பங்கன்று நானே விதைய போட்டு உற்பத்தி பண்ணி வச்சேன்.
ம்.
பட் இன்னும் வைப்பேன்.
மரம் வளர்க்கணும்னு நெனைக்கிறவன பூரா கடவுள் சீக்கிரம் கொண்டு போயிருதே.
கண்டிப்பா வைக்கிறது தான்.
விவேக்கெல்லாம் 1000 மரம் நடணும் அப்படின்னு ஒரு இது இதோட இருந்தவர், லட்சியத்தோட இருந்தவரு. பாருங்க கொரோனாவுலலாம் எவ்வளோ பேர் இன்னும் இருக்காங்க. இந்த மாரி ஆட்கள வந்து கொண்டு போயிடுது கடவுள். என்ன பண்றது?
இதெல்லாம் இயற்கை தாங்க.
ம்.
ஒவ்வொன்னு இன்னும் சொல்லப்போனா நம்மளெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லைங்க. இன்னும் அதாவது வேற நாடுகள்ல பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு முறையெல்லாம் இல்ல.
ம். ம். ம்.
உணவே மருந்துங்கிற ஒரு இத கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
நம்ம சாப்பிட்ற உணவு முறையினால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
ஆ. ஓ!
85% பேர் வந்து பாதிப்பே இல்லாம, அதாவது எந்த அறிகுறியும் இல்லாம இருந்தே இவ்வளவு இழப்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
நியூஸ்.